Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஆன்லைன் tailoring கிளாஸோட நாலாவது கிளாஸஸில் தான் இருக்கும். இதில் என்ன கட்டிங் பார்க்குவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் ரொம்ப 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 முக்கியமானது விஷயமே இந்த ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் தான். ஏன்னா வந்து ஒரு ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட்டிங் வந்து கரெக்டாக இருந்துச்சு, அவங்களுக்கு ஃபிட் ஆயிருச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக கஸ்டமர் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன் அப்படின்னா வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எங்கே ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங்கில் தான் ப்ராப்ளம் வரும். அதை வந்து சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயத்தை கூட உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது மிடில் ஜஸ்ட் அளவுலேருந்தே நம்ம எல்லா அளவுகளையுமே எடுத்து அதோட பாடி மெஷர்மெண்ட் வச்சு நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் பார்ட் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அதுக்கு அப்படியே பின்னாடி பக்கம் திருப்பிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்க இடம் வரும். நீங்கள் நேர் கட்டிங் போடுறதா இருந்தால் நீங்கள் நேர் கட்டிங் போட்டுக்கலாம், இல்லை கிராஸ் கட்டிங் போடுறதா இருந்தால் நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸில் இது மாதிரி இருக்குது, இல்லை கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மெத்தட் வந்து நேர் கட்டிங்க்கும் செட் ஆகும், கிராஸ் கட்டிங்க்கும் செட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து நேர் கட்டிங் மெத்தட் தான் நான் போட போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைடில் ராயேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் அந்த சைடில் இருக்க ராயேஜ் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன் நான், ஸ்ட்ரெயிட் லைன் வர்றதுக்காண்டி. ஏன்னா ஏற்ற இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படி நம்ம மார்க் பண்ணால் அளவெல்லாம் மாறிடும். அதனால் எப்போவுமே ராயேஜ் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் கட் பண்ணிக்கிறதா ரொம்பவே நல்லது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பெல்ட்டும் இதிலே கட் பண்ணிட போகிறோம். நான் நிறைய வீடியோவில் வந்து பெல்ட் நான் கட் பண்ணவே மாட்டேன். பட் பிகினர்ஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்றதுக்கான நான் ட்ரை பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆனதை வந்து நான் இப்போ வந்து பெல்ட் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் ஒரு லைன் போட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு கால் இன்ச் மெஷர்மெண்ட்டில் இன்னொரு லைன் போட்டுக்கிறேன். எதுக்கு இந்த கால் இன்ச் மெஷர்மெண்ட்டில் இன்னொரு லைன் போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டி வைப்போம் பார்த்தீங்களா, நிறைய பேர் இந்த ஹூக் பட்டி வி பட்டிக்கு வந்து தையல் விடாமே வந்து மார்க் பண்ணிடுறீங்க. அதனால் என்ன பின்விளைவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே துணியெல்லாம் விட்டுருப்போம். பட் இந்த இடத்துல விடாதனால ஃப்ரண்ட் வந்து இழுத்துட்டு நம்ம இந்த சைடு விட்டோம் பார்த்தீங்களா, ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு, அது வந்து ஒரு இன்ச்சு கம்மியாகும். இல்லை நம்ம எந்த அளவுக்கு டாட் பிடிக்க எந்த அளவுக்கு இங்கே ஹூக் பட்டி டாட்லாம் பிடிக்கிறோமோ அந்தளவுக்கு மைனஸ் ஆகிட்டே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இங்கே எந்தெந்த இடத்துல துணி அளவுகள் தேவையோ அந்தந்த இடத்துல நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ரெண்டாவது லைன்லேருந்து வச்சுட்டு ஃபுல்லாக பேக் பார்ட்டை போட்டு அப்படியே நான் ட்ரேஸ் அவுட் எடுத்துக்கிறேன். பேக் பார்ட்டில் எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணமோ எந்தெந்த இடத்துல ஆர்கட் பண்ணமோ எல்லா இடத்துலையுமே வந்து லைன் பண்ணிக்கிறேன். இல்லை கீழே ராயச்சி கட் பண்ணாமே விட்டுருக்கேன், அதை கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சா? இப்போ பேக் பார்ட்டை நம்ம எடுத்துருக்கோம். பேக் பார்ட்டோட அளவுகள் அவ்வளோதான் நம்மளுக்கு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஸ்கேல் வச்சு ஒரு டைம் லைன் பண்ணிக்கிறேன், கரெக்டாக இருக்கணுன்றதுக்காண்டி. மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கான ஒரு கால் இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக போட்டாச்சு. இது வந்து நம்மளுக்கு கழுத்தோட அகலம், கழுத்தோட அகலத்தில் நான் மார்க் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு ஆறரை இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. ஃப்ரண்ட்டோட நெக்கு ஃப்ரண்ட்டோட நெக் வந்து ஆறரை இன்ச்சு தேவைப்பட்டுச்சு. அந்த ஆறரை இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு இல்லாமல் ஆறரை இன்ச். ஓகேங்களா? தையலுக்கு இல்லாமல் ஆறரை இன்ச்சு. இந்த இடத்துல எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ரெண்டரை இன்ச் இருக்குது. பட் நான் அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்க, ரொம்ப ப்ராடாக தேவையில்ல, கொஞ்சம் ப்ராடாக இருந்தால் போதும். அதனால் வந்து ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து லைன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டுக்குமே நம்ம ரவுண்ட் நெக் தான் வைக்க போகிறோம். அதனால் ரவுண்ட் ஷேப் நம்ம மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட்டு மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட்டோட ஹைட்டு மார்க் பண்ணதுக்கு மிடில் செஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? மிடில் செஸ்ட்டை மூணால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டோட ஹைட்டு கிடச்சிரும். அந்த ஃப்ரண்ட்டோட ஹைட்டை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டோட ஹைட்டு கண்டுபிடிச்சாச்சு. ஃப்ரண்ட்டோட ஹைட்டு இங்கே வைக்கணுமா இல்லை இப்போ கரெக்டாக நம்மளுக்கு எந்த எந்த இடத்துல சென்ட்ரு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மிடில் செஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? மிடில் செஸ்ட்டை பத்தால் டிவைட் பண்ணணும். மிடில் செஸ்ட் வர்ற மிடில் செஸ்ட்டோட அளவு வந்து நீங்கள் பத்தால் டிவைட் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து ஆன்சர் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மூணு புள்ளி ஏழு, அதாவது மூன்றரை இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த மூன்றரை இன்ச்சியை நான் இங்கேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது தையலுக்காக அந்த ஹூக் பட்டி வி பட்டி கண்டு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் சென்டராக கொஞ்சம் மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட் அளவு வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். மிடில் செஸ்ட்டை வந்து மூணால் டிவைட் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ கிடச்சிச்சு, முப்பத்தி ஏழு இன்ச்சு. மூணால் டிவைட் பண்ணும்போது பன்னெண்டரை இன்ச்சு கிடச்சிச்சு. அந்த பன்னெண்டரை இன்ச்சு நான் வந்து இங்கே நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச், மொத்தமாக பதிமூணு இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? மொத்தமாக நான் ஒரு பதிமூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ பதிமூணு இன்ச் இருக்குது. இதோட மிடில் செஸ்ட்டோட எனக்கு சென்ட்ரு கிடைக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் மிடில் செஸ்ட்டோட எனக்கு சென்டர் பாயிண்ட் கிடைக்கணும். அப்போ இதில் இருந்து நான் ஒரு மூணு இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு டென் இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்களா? டென் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பத்தெட்டு சைஸ் blouse வரைக்கும், சாரி முப்பத்தி ஆறு சைஸ் blouse வரைக்குமே ஒரு டென் இன்ச் ஹைட் வந்து கரெக்டாக இருக்குமே உங்களுக்கு. டென் இன்ச்லேருந்து ஒரு லெவன் இன்ச் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். கீழே வந்து ஒரு மூணு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், உங்களுக்கு அதுவே கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை தான் நம்மளுக்கு சென்ட்ரு. இந்த இடத்துலையுமே ஒரு லைன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு லைன் பண்ணிக்கிறேன். லைன் பண்ணிவிட்டு இங்கே எவ்வளோ வச்சோம், மூன்றரை, அதே மூன்றரை இன்ச்சை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த கேப்போட அளவு நம்மளுக்கு தெரியணும் பார்த்தீங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா மிடில் செஸ்ட்டை வந்து பன்னெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா அந்த கேப்போட அளவு கிடச்சிரும். இந்த மிடில் செஸ்ட்டை எனக்கு பன்னெண்டால் டிவைட் பண்ணும்போது எவ்வளோ கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை வந்து டிவைட் பண்ணும்போது பன்னெண்டால் டிவைட் பண்ணும்போது எனக்கு மூணு இன்ச்சு கிடச்சிச்சு. அதனால் இந்த சைடு ஒரு ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு, டோட்டலாக வந்து மூணு இன்ச். ஓகேங்களா? இப்போ நான் இதோட இதை மேட்ச் பண்ணிடுறேன். இந்த லூஸ் தான் ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா வந்து கப்பு வந்து உங்களுக்கு லூஸ் கொடுக்குறதே இந்த டாட் பாயிண்ட்டு தான், சென்டர் டாட் பாயிண்ட்டு தான். நம்ம இதில் கம்மியாக பிடிச்சிட்டா கூட அதுக்கு தேவையான லூஸ் வந்து கிடைக்காது. அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக கூட உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதோட சென்டரில் இப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து ஒரு கிராஸாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து இந்த இது பத்து இன்ச்சுக்குள்ளே இடையில வச்சோம் பார்த்தீங்களா, அதில் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது மிடில் ஜஸ்ட் அந்த அளவு மெஷர்மெண்ட்டுக்கும் நம்ம கீழ்ப்பக்கம் உயரத்துக்கும் சேர்த்து சென்ட்ரு ஒன்றரை இன்ச் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடும் அதே மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க, ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இன்னொன்று என்ன கவனிக்கணும்னா இந்த சைடு இந்த சென்டரில் எவ்வளோ இருக்குது, மூணு இன்ச், அதே மூணு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையும் அதே மூணு இன்ச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த உயரம் சென்டரோட உயரம் எவ்வளோ இருக்கோ அதே அளவு இந்த ரெண்டு சைடுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம இதோட இதை மேட்ச் பண்ணிடலாம். எப்படி இதோட இதை மேட்ச் பண்ணிடலாம். இப்போ இதோட இவ்வளோ முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம மிடில் செஸ்டோட அளவும் நம்மளுக்கு தேவை. முப்பத்தி ஏழு எடுத்தோம் பார்த்தீங்களா, முப்பத்தி ஏழு வந்து நாலால் டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும் நம்மளுக்கு? எனக்கு ஒன்பது ஒன்பதரை இன்ச்சு வருது. முப்பத்தி ஏழு நாலால் டிவைட் பண்ணும்போது ஒன்பதரை இன்ச்சு வருது. அந்த ஒன்பதரை இன்ச் எங்கே வருதுன்னு கரெக்டாக பார்த்துட்டு அதோட சேர்த்து ஒரு முக்கால் இன்ச். ஏன் அந்த முக்கால் இன்ச்சு ஆட் பண்ணுறோம்? இதுவே நார்மல் ப்ளவுஸ்னால் அந்த முக்கால் இன்ச்சு நீங்கள் தேவையில்லை, எடுக்கிற அளவாக நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை liningblouse அப்படின்றப்போ ஒரு முக்கால் இன்ச் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டர். ஏன்னா வந்து துணி உள்பக்கம் வந்து நல்லா காட்டனில் போட்டிருப்போம், வெளியில் வந்து சில்க் காட்டன்லாம் இருப்போம். சில blouse சில கிளாத் வந்து நல்லா இழுவை கொடுக்கும், சில கிளாத் வந்து இழுவை கொடுக்காது. அதனால ஒரு முக்கால் இன்ச் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். ஓகேங்களா?
இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ இந்த டாட் நம்ம மார்க் பண்ணிடலாம். இது தையலுக்கு ஆஃப் இன்ச் போயிடும். இதோட சென்டர் எவ்வளோ? ரெண்டரை இன்ச்சு. சரி, ரெண்டே கால். இந்த ரெண்டே காலில் வந்து ஒரு மார்க்கிங். இந்த சைடு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு நாலரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இதோட கேப் நீங்கள் பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. ஒன்றரை இன்ச்சு. இந்த ஒன்றரை இன்ச்சு இந்த இடத்துல வர மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ டாட் போட்டாச்சா? இப்போ மெயினான விஷயம், இப்போ இங்கே ஆம்கோல் டெப்த் எடுக்கணும். இந்த ஆம்கோல் வளைவு எடுக்கணும் பார்த்தீங்களா? இந்த வளைவுக்கு ஒரு ஆஃப் அன் இன்ச் வந்து உள்ளே குறைவாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே குறைவாக கட் பண்ணிட்டீங்களா? கட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்த நீங்கள் விட்டுருங்க. இந்த கேப்பை வந்து விட்டுட்டு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா, ஏழு ஆம்கோலோட சுற்றளவு எவ்வளோ எடுத்தோம்? ஏழரை இன்ச்சு. மேல் பக்கம் அளக்கிறதா இருந்தால் ஏழே முக்கால் வச்சுக்கணும். அந்த ஏழே முக்கால் இங்கே இருக்கான்னு பார்க்கணும். நாலு இந்த இடத்த தள்ளி வச்சுட்டு கரெக்டாக எனக்கு ஏழே முக்கால் வருது. ஓகேங்களா? எனக்கு ஏழே முக்கால் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ எனக்கு கரெக்டான அளவு கிடச்சிருச்சு. இப்போ இந்த மிடில் ஜஸ்ட்டும் இதையும் வந்து நான் ஒரே சேமாக மார்க் பண்ணிக்கிறேன். உள்பக்கம் பிரித்து தைக்கிறதுக்காண்டி ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட்டோட blousecutting பக்காவாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனிமேட்டு உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து இந்த இடத்துல மட்டும் இப்படி கொஞ்சம் வளைவாக கட் பண்ணிக்கோங்க. இனிமேட்டு ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட் பக்கம் டைட் வர்றது, பே லூஸ் பிடிக்க லூ லூஸாக இருக்குது அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. கரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எந்த அளவோ அந்த அளவுக்கு எடுத்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ சென்டரில் வந்து ஒரு மார்க்கிங்கை எந்தெந்த இடத்துல நம்ம ஆர்கத் பண்ணணும், சாரி எந்தெந்த இடத்துல மார்க்கிங் பண்ணணுமோ அந்த இடத்துலலாம் ஒரு ஆர்கத் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். தையல் போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஓவராலாக பேக் பார்ட்டும் நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம பெல்ட்டு கட் பண்ணிடலாம். பெல்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த சைடு இருக்க கிளாத்தை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த அளவு உங்களுக்கு போதுமான அளவாக தான் இருக்கும். எடுத்துட்டு இதை வந்து ஃபஸ்ட் நம்ம சைஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சா?
இப்போ கீழ்ப்பக்கம் மடிச்சடிக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் பண்ணிக்கிறேன். நான் கீழே கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும் பார்த்தீங்களா, அதனால் இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் எடுத்துட்டேன். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டையும் எடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த சைடோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். எனக்கு இந்த சைடோட ஹைட் வந்து ரெண்டரை இன்ச் இருக்குது. பட் நம்ம இப்படியே வச்சு பார்த்துடக்கூடாது. இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இதை மடிச்சுட்டு ஒரு ஸ்டாப்லர் பின் இருந்துச்சுன்னா ஸ்டாப்லர் பின்னோ இல்லை ஒரு ஹூக்கோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கோங்க, பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ டாட் நம்ம பிடிச்சிட்டோம், புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு டாட் நம்ம பிடிச்சதுக்கப்புறம் இப்போ டாட் பிடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ இப்படி வச்சுக்கோங்க. இந்த சைடு இந்த சைடு ஈக்குவலாக வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே டாட் பிடிச்சிருவோம், இங்கேயும் டாட் பிடிச்சிருவோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ இதோட தான் ஹைட் நம்மளுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் இன்ச் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த சைடு இப்படி வச்சுட்டு இந்த சைடு எனக்கு ஒரு மூணு இன்ச் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன்றே முக்கால் இருக்குது. இப்போ எப்படி எடுத்துக்கணும், இதோட அளவு எடுத்துக்கலாம். மூணு, மூணே கால், மூணே கால், பத்து இன்ச் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அதே ரெண்டே கால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஆஃப் இன்ச் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் பத்து இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ எடுத்தோம், மூணே கால் எடுத்தோமா, அந்த மூணே காலை வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒன்றே முக்கால் எடுத்தோம், அதை வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டரை இன்ச்சாக நீங்கள் வந்து ரெண்டரை இன்ச்சை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றே முக்கால் எடுத்தோம், ரெண்டே கால் இன்ச் கா ஆஃப் இன்ச் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இந்த கிராஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து லைட்டாக ஒரு கிராஸ், ஏன்னா அந்த இடத்துல லைட்டாக நம்மளுக்கு கிராஸ் இருக்குது பாருங்கள், அதனால் வந்து ஒரு லைட்டாக ஒரு கிராஸு உள்பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி துணி போயிரும்போம். சாரி இங்கிட்டு இருக்குது, சாரி நான் அந்த சைடு எடுத்துகிட்ருக்கேன். இந்த சைடு வந்து ஒரு கிராஸு உள்பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி அளவு.
இதெல்லாம் இதையும் லைட்டாக ஒரு கிராஸ் எடுக்கணும். இப்படி எடுக்கணும் நான் அந்த கிராஸை எடுத்துட்டு இப்போ இதோட இது மேட்ச் ஆகணும். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பெல்ட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. Thank you friends. Stitching வீடியோவில் பார்க்கலாம்.